நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு வழியாக அஞ்சலி ஃப்ரெண்ட்ஸை கடத்தின சிசிடிவி எடுத்தாச்சு. கண்டிப்பாக இவன் தான் அஞ்சலியும் கடத்தியிருப்பான். இன்னைக்கு இவனை எப்படியாவது பிடிச்சே ஆகணும். ஆமாம், டிங்குவை வர சொன்னேனே, அவன் எங்கே போனா? அவசரம் தெரிஞ்சு வரவே மாட்டேங்கிறானே. வரட்டும். யாரோ வர்ற மாதிரி இருக்கு.
என்ன தனு, பயந்துட்டியா? நான் தான் டிங்கு. என்னாச்சு, அவசரமா வர சொன்ன, ஏதாவது ப்ராப்ளமா? அப்புறம் தனு, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கடத்திட்டாங்களா, இப்பதான் நான் நியூஸ்ல பார்த்துட்டு வர்றேன். எப்படியாவது அவங்கள காப்பாத்தி ஆகணும். நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் தனு.
நானும் அதுக்கு தான் உன்னை வர சொன்னேன் டிங்கு. டிங்கு, இப்போ நான் கிட்னாப் பண்ண சிசிடிவியை எடுத்துட்டேன். அதை வச்சு தான் அவனை நம்ம பிடிக்கணும். அஞ்சலி காணாமல் போனதுலேருந்து எங்கள் வீடே ரொம்ப சோகமாயிருச்சு. வானதி அத்தா அழுதுகிட்டே இருக்காங்க. அதனால கண்டிப்பாக எப்படியாவது அஞ்சலியை காப்பாற்றணும்.
ஆ தனு, எப்படியாவது நம்ம அவங்கள காப்பாத்தி ஆகணும். அதான் நம்ம கிட்ட சிசிடிவி இருக்குல்ல, அவன் யாருன்னு சொல்லு, அவனை ஒரு வழி பண்ணிடலாம்.
இதோ ஆன் பண்ணுறேன் டிங்கு. டிங்கு, நான் இப்போ சிசிடிவி வீடியோ ஓப்பன் பண்ணுறேன். நீ அந்த கிட்னாப்பர்ஸை எங்கேயாவது பார்த்துருக்கியான்னு பார்த்து சொல்லு. இதோ பிளாக் கலரில் ஃபேன் போட்டிருக்கான்ல, இவன் தான் கிட்னாப்பர்ஸ்.
தனு, இவனை நான் எங்கேயோ பார்த்திருக்கேன் தனு, பார்த்த மாதிரி தான் இருக்கு.
நல்லா ஞாபகப்படுத்து டிங்கு. பாவம் அஞ்சலியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ.
இங்க பாருங்க பசங்களா, நான் பார்க்க தான் அமைதியா இருப்பேன். என் சொல் பேச்சை கேட்காம யாராவது இங்க இருந்து தப்பிக்கணும்னு நினைச்சீங்க, ஒருத்தரையும் சும்மா விட மாட்டேன். என் ஆக்ஷன் வேற மாதிரி இருக்கும், புரிஞ்சுதா?
அங்கிள், நான் ஆள் மட்டும் கழட்டி விடுங்க அங்கிள்.
வாயில ஒட்டினதெல்லாம் கழட்டக்கூடாது. அப்படி கழட்டினா என்ன ஆகுன்னு ஃபர்ஸ்ட் வந்து அஞ்சலி கிட்ட கேட்டுக்கோங்க.
எப்படியாவது இங்கேருந்து தப்பிக்கணும். அந்த கிட்னாப்பர் போயிட்டாங்க. இப்போ என்ன பண்ணலாம்? அஞ்சலி வாயிலிருந்து பேண்டேஜை கழட்டிடலாம். வேண்டாம் குஷி, ஏற்கனவே அவன் என்னை பூச்சியெல்லாம் மேலே விட்டு என்னை பயன்படுத்திட்டான். அவன் நிறைய நிறைய பூச்சிலாம் வச்சிருக்கான். பாம்பு, பல்லி, பூரான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம மேலே விட்டுருவான்.
அவன் வர்றதுக்குள்ள நம்ம எப்படியாவது தப்பிக்கணும். சரி, வாயில உள்ள பேண்டேஜ் எல்லாம் கலட்டலாம்.
எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு. பயப்படாத பிரீத்தி. சரி, நானே கழட்டி நானே கதவை தட்டி யாராவது இருக்காங்களான்னு கூப்பிட ட்ரை பண்றேன்.
குஷி பேண்டேஜை கலட்டுறான். சரி, நம்மளும் கலட்டலாம். குஷி கலட்டிட்டோம். சரி, நம்மளும் கழட்டிடுவோம்.
பயப்படாதீங்க, எப்படியாவது நம்ம இங்கேருந்து தப்பிச்சிடணும். அவன் ஃபோனில் வேற அந்த கிட்னாப்பர்ஸ் நம்மளை எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறதா சொல்லிட்டு இருந்தான். அதுக்குள்ளே நம்ம கிளம்பணும். எப்படியாவது தப்பிச்சிடணும். ஆ குஷி, எப்படியாவது போயிடலாம். சரி வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம கதவை திறக்க ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் ஹெல்ப் ஹெல்ப்னு கத்துனோன்னா யாராவது நமக்கு உதவி செய்ய வருவாங்க. எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சு. எனக்கு எங்கள் அம்மாவை பார்க்கணும் குஷி. பயப்படாத ஹேமா, கண்டிப்பாக நம்ம இங்கேருந்து தப்பிச்சிடலாம். நம்ம தைரியமாக இருந்தாதான் தப்பிக்க முடியும். பயந்துட்டே இருந்தா அந்த கிட்னாப்பர்ஸ் கண்டிப்பாக நம்மளை கொண்டு போயிடுவான். சரி வாங்க, கதவை திறக்க ட்ரை பண்ணலாம். ஹலோ, யாராவது இருக்கீங்களா? ப்ளீஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. எங்களுக்கு இந்த கதவை திறந்து விடுங்க. யாராவது ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். யாராவது இருக்கீங்களா? இந்த கதவை என்னால் திறக்கவே முடியல. குஷி, கதவெல்லாம் திறக்கவும் முடியாது. நமக்கு யாரும் ஹெல்ப் பண்ணவும் மாட்டாங்க. அந்த கிட்னாப்பர்ஸ் நம்மளை காட்டுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு பங்களால ஆள் இல்லாத இடத்துல தான் கண்டிப்பாக அடைச்சி வச்சிருப்பான். ஆமாம் குஷி. அச்சோ, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. கதவு வேற ஓப்பன் பண்ண முடியல. யாரும் வர மாட்டேங்கிறாங்க. வாயில ஒட்டியிருக்கிற பேண்டேஜையும் நம்ம கழட்டிட்டோம். அந்த கிட்னாப்பர்ஸ் வந்தால் நம்ம தொலைஞ்சோம். அந்த கிட்னாப்பர்ஸ் வர்றதுக்குள்ளே நம்ம தப்பிச்சிட்டோன்னா ஓகே. ஆனால் தப்பிக்க முடியுமான்னு தெரியல. டோர் வேற ஓப்பன் பண்ணவே முடியல. இப்போ எப்படி இங்கேருந்து தப்பிக்கிறது? வெளியே யாரோ பேசுகிற மாதிரி குரல் கேக்கு. ஒருவேளை அந்த கிட்னாப்பர் வந்துட்டான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தொலைஞ்சோம்.